சுயமரியாதை கலைப்பண்பாட்டுக் கழகம் இப்படி ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து என்னை இதில் கலந்து சொன்னார்கள். ஏன்னா என்னை பற்றி தான் கடைசியாக அவர் பேசிட்டு போனார். ஏன்னா திரைப்படம் பார்க்காதவன் என்ப காரணத்தால் அதை தோழர் பாமரன் சொன்னார். வேடிக்கையாக கூட ஒரு கதையில் சொல்லுவாங்க, நான் அவர்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தேன். கால்பந்தாட்ட போட்டிக்கு ஒரு பணக்காரரை அழைத்து சென்று கேட்டவுடன் சொன்னாராம், ஏன்பா இவ்வளோ இருபத்தி ரெண்டு பந்து வாங்கி கொடுத்துருப்பனே, ஒரு பந்துக்கு இத்தனை பேர் உதச்சிக்கிறீங்க. அப்படிப்பட்ட திரைப்படத்தை பற்றி அதிகமாக திரைப்படம் பார்க்காத, அண்மை காலத்தில் பார்க்க முடியலைங்கிறதா காரணமாக கூட சொல்லிக்கலாம். ஆனால் தோழர் சொன்னதுக்கப்புறம் யோசித்தேன். என்னோடய அடிக்கடி எங்களுடைய பொதுச் செயலாளர் விடுதலை ராஜேந்திரன் வந்திருந்தால் மிக அழகாக இந்த திரைப்படங்களை பற்றியெல்லாம் பேசியிருக்க முடியும். ஆனால் இந்த வாய்ப்பில் அதற்காக இந்த திரைப்படத்தை பார்த்தோம். ஏன்னா இதை பற்றி பேச வேண்டும் என்பதற்காக. பெரியாருடைய சுயமரியாதை இயக்கம், அதன் பின்னால் வந்த அமைப்புகள், அதில் ஒரு துணை அமைப்பாக சுயமரியாதை கலை பண்பாட்டு இயக்கம். தொடக்கத்தில் பெரியார் சுயமரியாதை இயக்கம் தொடங்கியவுடன் முதல் மாநாடு செங்கல்பட்டு, இரண்டாவது மாநாடு ஈரோட்டில். ஈரோட்டு மாநாட்டில் சங்கீத மாநாடுன்னு ஒரு மாநாடு நடத்தினார். ஒரு நாள் மாநாடு சங்கீத மாநாடு. அதில் பார்ப்பனர் அல்லாத கலைஞர்களை அழைத்து வந்து பாட வைத்தார். அதுதான் அவர் அதில் பேசுவார், யாரும் வரலன்னா நானே பாடலான் இருந்தேன் என்று பெரியார் அதில் பேசியிருப்பார். பார்ப்பனர் அல்லாத கலைஞர்களை பாட வைத்தது மட்டுமல்ல, குடியரசில் தொடர்ச்சியாக பார்ப்பனர் அல்லாத கலைஞருடைய பட்டியலை போட்டார். யாரெல்லாம் வாய்ப்பாட்டில் பார்ப்பனர் அல்லாத கலைஞர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள், மிருதங்கத்தில், ஃபிடில்ல, தொடர்ச்சியாக குடியரசில் பட்டியலும் முகவரியும் அவர்களை தொடர்பு கொள்வதற்காக அவர் போடுகிறார். அடுத்து தமிழிசையை பற்றி சொன்னார். அடுத்து தமிழிசை இயக்கம், அதில் தமிழில் பாடுங்கள் என்பதற்கு ஒரு இயக்கம். தெலுங்கில் பாடுகிறார்களே, வடமொழியில் பாடுகிறார்களே, தெலு தமிழில் பாடட்டும், அடுத்த இயக்கம். அது முடிந்தது. அதோடு அவர் நிறைவடைந்து விடவில்லை. பெரியார் சொன்னார், முதல்லையாவது தெலுங்கில் பாடினா சமஸ்கிருதத்தில் பாடினா என்ன பாடினான்னு தெரியாது, இப்போ தமிழில் பாடுறான் என்ன பாடினான்னு பொருள் தெரியுது மக்களுக்கு. இவன் பாடுற பாட்டெல்லாம் மூட நம்பிக்கை வளர்க்கிற பாடல்கள், அடிமைத்தனத்தை உண்டாக்குற கடவுள் பாடலை தான் பாடிட்டு இருக்கிறான். அவர் கதையை கூட சொன்னார். பல்லு விளக்காத மருமகனுக்கு கரும்பு வாங்கி சாப்பிட சொல்லி மாமியா பணம் கொடுத்தாலாம். எங்கள் ஊர் கரும்பு நல்லா இருக்கும், சாப்பிட்டு பாருங்க, அப்போவாது பல்லு சுத்தமாகட்டுன்னு. இவன் எள்ளு புண்ணாக்கு வாங்கி தின்னுட்டு வந்தானா, இன்னும் கொஞ்சம் அழுக்காக்கிட்டு வந்தானா. அதை போல் தமிழில் பாடச் சொல்லி இது வரைக்கும் புரியாமல் இருந்து தொலைஞ்சுது. இப்போ இதெல்லாம் பாடி தொலைஞ்சு மூட நம்பிக்கை வளர்ப்பதாக இருக்கிறது. இனிமேல் தமிழர்களுக்காக பாடுங்கள் என்று சொன்னார். தமிழில் மட்டும் நீ பாடிட்டா போதாது, தமிழருக்கானதை பாடு, தமிழர்களுக்காக பாடு என்று அடுத்து பேசினார். முதல்ல வெறும் பார்ப்பனல்லாதவர்களை பாராட்டுவது, அடுத்து மொழிக்காக புரிந்த மொழியில் பேசுங்கள் என்று சொல்வது, அடுத்து எங்களுக்கு தேவையானதை கொடுங்கள் என்று பேசுவது. இதுதான் திரைப்படத்துறையிலும் அப்படித்தான் இருந்தது.
பார்ப்பல்லாத கலைஞர்கள்லாம் திரைப்படைக்கு வந்தபோது நாம் வரவேற்றோம், மகிழ்ந்தோம். எல்லாம் பாப்பாங்க இல்லையே இருந்ததே, இன்றைக்கி நம்ம ஆளுங்க வந்துட்டாங்கன்ட்டு. நம்ம ஆளுங்க வந்து ஜாதி பெருமையை தான் பேச தொடங்கினார்கள். அப்படித்தான் படங்கள்லாம் வர ஆரம்பிச்சது. ஏன்டா இவன்லாம் வந்து தொலைஞ்சா பேசாமல் பாப்பாங்க கதையே இருந்திருக்கலாமோன்னு நினைக்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. இப்போதுதான் அப்படி பார்ப்பல்லாத கலைஞர்களாக வந்தவர்களில் பார்ப்பனல்லாத மக்களுக்கான செய்தி, அவர்கள் மேம்பாட்டுக்கான செய்தி, முன்னேற்றத்திற்கான செய்தியை சொல்ல தொடங்கி இருக்கிறார்கள். அதில் ஒன்றாகத்தான் நாம் சாட்டை திரைப்படத்தை பார்க்க வேண்டும். இதுக்கு முந்தி கல்வி இல்லாத ஜாதியாக இருந்தோம், கல்வி பெற்றோம், அப்படியெல்லாம் இருக்குது. அதில் இப்போது கல்வியை பற்றி, நல்ல கல்வியை நாம் பெறுவதற்கான என்னென்ன மாற்றங்கள் வந்தால் நன்றாக இருக்கும் என்று கருதினோமோ அதை படத்தில் காட்டுறார், படமாக காட்டுகிறார். ஆசிரியர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை அவர் சொல்லுகிறார். இப்படி சொற்பொழிவில் விதிகளாக போட்டால் யாரும் இருக்க மாட்டாங்க. நடைமுறையாக ஒரு கலையாக ரசிக்கத்தக்க முறையில் கொடுத்திருக்கிறார் என்பதற்காக நாம் அவரை பாராட்ட வேண்டும். ஏன்னா இப்போது ஒரு காலத்தில் காவல்துறையெல்லாம் பிரிட்டிஷ்காரர்கள் காலத்தில் காவல்துறை வந்தது. பிரிட்டிஷ்காரன் நம்மை விட்டு போய்விட்டான், நமக்கான அரசியல் சட்டம் எழுதி குடியரசு ஆகிவிட்டோம் ஐம்பதில். இன்றைக்கு இருக்கிற காவல்துறை அதிகாரிகள் எல்லாம் யாராக இருக்க வேண்டும்? அதற்கு பின்னால் பிறந்தவர்கள். புதிய அரசியல் சட்டம் வந்து குடியரசு நாட்டுக்கு பின்னால் பிறந்தவர்கள். ஆனால் மூளை இன்னும் பிரிட்டிஷ் காவல்துறை அதிகாரியுடைய மூளை தான் நம்ம காவல்துறைக்கு இன்னும் இருக்குது, மாறவே இல்லை. ஐம்பதுக்கு பின்னால் பிறந்தவனாக தான் எல்லோரும் இருக்க முடியும். ஏன்னா அறுபத்தி ரெண்டு ஆயிரம் ஆயிடுச்சு, ஐம்பத்தெட்டுலேயே ஓய்வு பெற்றிருப்பான். அத்தனை பேரும் விடுதலை பெற்ற குடியரசான இந்தியாவில் பிறந்திருப்பான். ஆனால் அவன் மூளையெல்லாம் இன்னும் பிரிட்டிஷ் காவல்துறை அதிகாரியுடைய மூளை தான் இருக்கிறது. இப்போ நம்மவர்கள்லாம் ஆசிரியர்களாக மாறிவிட்டார்கள். ஆசிரியர்கிட்ட பதவிக்கு வந்துட்டோம். இன்னும் பாப்பா ஆசிரியராக இருந்தபோது என்ன மனநிலையில் இருந்தாரோ அந்த மனநிலையில் தான் நம்ம ஆசிரியர்கள் இருக்கிறார்கள். அவன் நம்மை பார்த்து, நம் குழந்தைகளை பார்த்து சொன்னான், உனக்கெல்லாம் படிப்பு வராது. அதைத்தான் நம் பார்ப்ப அல்லாத ஆசிரியர்கள் நம் பிள்ளைகளுக்கு சொல்லி கொண்டு இருக்கிறார்கள். அதைத்தான் சொல்கிறாங்க, ஏ உனக்கெல்லாம் சுட்டு போட்டாலும் வராதுடா. எப்படி வரவழைக்க வேண்டும் என்ற முயற்சியும் செய்ய மாட்டார்கள். நீ கற்க வேண்டும் என்று அவனை ஊக்குவிக்கவும் மாட்டார்கள். அவனுக்கு தன்னம்பிக்கை ஊட்டவும் மாட்டார்கள். எப்படி பார்ப்பான் நம்முடைய சமுதாய பிள்ளைகளை பார்த்து எதற்கும் ஆகாதவர்கள் என்று சொன்னானோ அதைத்தான் ஆசிரியர்கள் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ஆக காவல்துறை பிரிட்டிஷ் மொழியில் இருக்க மாதிரி ஆசிரியர்கள்லாம் இன்னும் பார்ப்பன ஆசிரியர்களாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு மாற்றமே வராத ஒரு நிலையில்தான் அந்த மாற்றத்தை நோக்கி நகர்த்துவதற்கு, அந்த சிந்தனையை நம்முடைய மக்களுக்கு ஊட்டுவதற்கு, ஆசிரியர்களுக்கு ஊட்டுவதற்கு இந்த படத்தை எடுத்திருக்கார். படத்தினுடைய காட்சிகள் எல்லாம் எல்லோரும் சொல்லிவிட்டார்கள், சொல்லுவதற்கு எதுவும் இல்லாமல் வச்சுட்டு போயிட்டார் அவர்.
எல்லோரும் அதை பற்றி பேசுகிற போது பல செய்திகளை நாம் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பை உண்டாக்கி கொடுக்கிற போது, அவர்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை ஊட்டுகிற போது எப்படி மாறுகிறார் என்பதற்கு பழனியை பற்றி நாங்கள் பேசிக்கொண்ட போது சொன்னோம். அவர் தன்னை நம்மை நம்பி பெற்றோர்கள் அனுப்புகிறார்கள், நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்ல வைப்ப சொல்ல வைக்க செய்கிற முயற்சியெல்லாம் இருக்குது பாருங்கள். அதெல்லாம் முயற்சியெல்லாம் பின்னால் முழு படம் இருந்தாலும் சில இடங்களில் காட்டுவார்கள். நாம் ஒருவருக்கு அடிக்கிற வாய்ப்பு, அவர்கள் மீது நாம் வைக்கிற நம்பிக்கை, எதிர்பார்க்கிறோம் என்பதும், தொடர்ந்து அவர்களை நாம் கவனித்து கொண்டிருக்கிறோம் என்ற உணர்வு கூட ஏற்படுத்தணும். ஒரு நாங்கள் பள்ளியில் படிக்கிற போது எங்கள் ஆசிரியர்கள் சிலர் அப் இப்போ பழைய காலத்து ஆளுங்களாம் சொல்லுவாங்க, எங்கள் காலத்தில்பாங்க. இப்படி சொல்ல வேண்டியவர்களாக நாங்களும் ஆகிவிட்டோம் எங்கள் காலத்தில் என்று. அப்போது ஆசிரியர்கள்லாம் கொஞ்சம் அக்கறையோடு இருந்த காலம். எங்களுக்கெல்லாம் நமக்கு வேண்டிய செய்திகளை படிக்க செய்தார்கள். எல்லாம் தமிழாசிரியர்கள், குறிப்பாக கணேசன் ஆசிரியர் வந்திருக்கிறாரு. தமிழாசிரியர்கள் தான் இந்த இயக்க உணர்வை எல்லா இடத்துலையும் உண்டாக்கியவர்கள். மொழி உணர்வை, இன உணர்வை, பல இடங்களில் பகுத்தறிவை அவர்கள் தான் உண்டாக்கினார்கள். எங்களுக்கு அப்படி ஒரு ஆசிரியர் இருந்தார். அவர் தேடி தேடி செய்திகளை கொண்டு வந்து படிக்க சொல்வார். நீங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் பாரு. உளவியலை பற்றி தெரியாத காலத்தில் ஒன்பதாவது படிக்கிறப்ப உளவியல் புத்தகத்தை கொடுத்து எங்கள் பள்ளி நூலகத்திலேருந்து எடுத்து படிக்க சொன்னார். அதில் ஒரு இப்போதும் எனக்கு நினைவு இருக்கிறது, நூலை வந்து இங்கில் நனைச்சி அதை வந்து பேப்பரில் போட்டு அழுத்திக்கிட்டு இழுக்கணும். இழுத்தா ஒரு படம் போல் வரும். அந்த படத்தை பார்த்து ஒவ்வொருவனையும் கருத்து சொல்ல வைப்பது, இதை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது என்று சொல்லுவார். அதிலிருந்து உளவியலை பற்றி சொல்வதும், அதில் எப்படி நீ எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்வதும், அதை வந்து அதெல்லாம் படிக்க சொன்னார் எங்களை. எங்களுக்கு அப்போல்லாம் கொஞ்சம் வெறுப்போடும் படித்தோம், சில பேர் கொஞ்சம் மகிழ்ச்சியாக படித்தோம். இருந்தாலும் அப்படி நமக்கு வழிகாட்டுவதற்கு ஆசிரியர் இல்லை. ஆசிரியர்களுக்கு வேறு வேலையை தான் கொடுத்துட்றாங்க. இப்போது இந்த கல்வி கற்பிக்க தவிர மற்ற வேலையெல்லாம் செய்ய சொல்கிறார்கள் என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட ஆசிரியர்கள் அக்கறையோடு இல்லை. அந்த அக்கறையை ஊட்டுகிற படம் என்பதால், ஏன்னா பெரியார் வந்து கல்வியை பற்றி எப்படி பார்த்திருக்கார் என்பதற்கு பலவற்றை, கலையை பற்றி பார்த்ததும் தொடர்புடன் நீ சொன்னார், கலை எனப்படுவது இனப்படுகொலை ஆனால் என்று ஒரு புத்தகம். பெரியார் கலையை எப்படியெல்லாம் பார்த்திருக்கார் என்பதை ஓராண்டு நாற்பத்தி மூன்றாம் ஆண்டில் மட்டும் பெரியார் இயக்கம் கலையை பற்றி எப்படி பார்த்தது, கலையை எப்படி வெளிப்படுத்தின்னு ஒரு நூலை தோழர் எஸ்விஆர் எழுதியிருந்தார். அவரே கலையை பற்றி சொல்லியிருக்கிறார். அவர் ரஷ்யாவுக்கு போயிட்டு இருந்த பின்னால் இங்கே பேசுகிறார், நான் ஒரு நாடகம் பார்த்தேன் ரஷ்யாவில் என்று சொல்லி சொல்லுவார். இப்போ நம்ம சாதாரணமாக சொல்கிற கதை தான். ஒரு பிர பெரிய பாதிரி கோவில் கட்டி பிரபலமாக இருப்பான். அவனை போய் பார்த்து அவனுடைய அப்பா சொல்லுவார், இவன் ஒன்றுக்கு தாகாதுன்னு துரத்தி விட்டனே, நீ எப்படா இப்படி இருக்கிற என்று சொல்லி அவன் சவாரி போவதற்கு ஒரு கழுதியை மட்டும் கொடுத்துட்ருப்பார். இல்லைப்பா, கழுதை செத்தேன், அதை புதைச்சி சமாதி தான், நீ என்ன பெரிய புத்திசாலி, நான் அதை விட புத்திசாலி, கழுதை கட்டின சமாதியில் தான் இப்போ நான் வந்து வசூல் பண்ணிகிட்ருக்கேன், பெரிய சாமியாராக இருக்கேன்னு அவன் சொல்லுவான். டே மடையா, இந்த என் கோயிலும் இதனுடைய அம்மாவுடைய கோயில் தாண்டான்னு அவன் சொல்லுவான் என்று ஒரு நாடகம் ரஷ்யாவில் பார்த்தேன் என்று சொல்லி அவர் மக்களுக்கு எப்படிப்பட்ட கருத்துக்களை சொல்வதற்கு கலையை பயன்படுத்துகிறார்கள் இங்கே சொன்னார். இங்கே இருக்க ஒரு நாடகத்தையும் சொல்லி, இங்கே நல்லதங்காள் கதையை சொல்லி, இந்த கதையெல்லாம் என்னடா நம்ம கருத்தை சொல்லும் என்று அதை பற்றி சொன்னார். நாடகத்தை பார்க்கிற போது அவர் சொல்லுவார், இப்போது நம்ம வந்து இயல்பான நடிப்பு என்று சொல்லுகிறோம். பெரியாரை பற்றி அவர் சொன்னது, பார்க்கிறவனுக்கு அந்த உணர்ச்சியை ஏற்படுத்த வேண்டும், அந்த கதாபாத்திரத்தினுடைய மனநிலையை பார்க்கிறவன் மனதில் ஊட்டுகிற அளவுக்கு அந்த நடிப்பு இருக்கணும் என்று சொல்லி அதை விமர்சனம் செய்வார். அப்புறம் ரா ராதா நாடகங்கள் எல்லாம் எப்படி அவர் வரவேற்றார் என்று தெரியும். ராதாவை, என்எஸ்கே போன்றவர்களை அவருக்கு கொடுத்த முக்கியத்துவம், அவர் பல இடங்களில் அவர்களை எப்படியெல்லாம் அவர்களை பயன்படுத்தி கொண்டார் தன் இயக்க கருத்து பருப்பதற்கு. இயக்க கருத்து என்பது நம்முடைய அடித்தட்டு மக்கள் கல்வி பெறுவதற்கு, அடித்தட்டு மக்கள் முன்னேறுவதற்கு, அவர்களும் சமுதாயத்தில் பங்களிப்பை செய்வதற்கு, சமுதாயத்திற்கான திட்டங்களை தீட்டுவதற்கு, நடைமுறைப்படுத்துவதற்கு, அதுதானே இடஒதுக்கீடு. திட்டங்களை தீட்டுகிற இடத்தில் நம்மவர்கள் இருக்க வேண்டும், நடைமுறைப்படுத்துகிற அரசு அதிகாரிகளாக நம்மவர்கள் இருக்க வேண்டும். எல்லாருடைய சமுதாயம், எல்லா சமுதாயம் இருக்கணும். அப்படித்தான் அங்கெல்லாம் மற்ற நாடுகளில் அப்படித்தான் நடக்கிறது. இன்னும் சொன்னால் அமெரிக்காவை பற்றி எல்லாத்துக்கும் அமெரிக்காவை, நாங்களாம் அமெரிக்காவை பார்க்காதேன்னு சொல்கிறவங்க. ஆனால் அமெரிக்காவிலும் பல செய்திகள், நல்ல செய்திகள் தான் நாம் பார்க்கத்தான் வேண்டியிருக்கிறது. அங்கு கருப்பர்களுக்கான சுகாதார நிலை சரியாக இல்லை, எப்படியும் பண்ண முடியலையேன்னு நினச்சி அரசு ஒரு குழுவை போடுகிறது. ஒரு மருத்துவத்துறை செயலாளராக இருந்தவர் வச்சு போடுது. அவன் ஆய்வு பண்ணி சொல்கிறான், வேற ஒன்றும் இல்லை, மருத்துவர்களாக கருப்பர்களே இருந்தால்தான் கருப்பருடைய சுகாதார நிலை மேம்படும் என்று அவர் அறிக்கை கொடுக்கிறார். அவ்வளோதான், வேற ஒரு அறிக்கை இல்லை. அதில் ஒரு சொல்லை பயன்படுத்தினார், கல்ச்சரல் காம்பிட்டன்ஸ் என்று. அந்த பண்பாட்டு இணக்கம் இருக்க வேண்டும் மருத்துவருக்கும் நோயாளிக்கும், அதுதான் மேம்படுத்தும் என்றார்கள். அப்படி செய்தார்கள், மேம்பட்டார்கள் என்று அவர்கள் எழுதுகிறார்கள். அதை போல ஆசிரியர்கள் நம்மவர்களாக வந்து விட்டார்கள். ஆனால் உளவியலாக மனதில் நம்மவர்களாக இல்லை. இப்போல்லாம் சொல்லுவாங்க, டாக்டர் வந்து நம்ம தாழ்த்தப்பட்டவனை பரிசோதிக்கிற டாக்டர், அரசு மருத்துவர்கள் காதில் கூட வச்சுக்காமல் ஸ்டெதஸ்கோப் வச்சு பார்க்குறாங்கலாம் சொல்லுவாங்க. அவ்வளவு கிண்டலாக சொல்வது, ஆனால் இயல்பாக நடக்கிறது பல இடங்களில். இதற்கெல்லாம் கொடுக்கிற சாட்டையடியாக தோழர் சாட்டையடியை கொடுத்திருக்கிறார். பெரியார் வந்து கல்வியை பார்த்தார். மனப்பாடம் பண்ணுறது தானா கல்வி? செய்திகளை புரிந்து கொள்வதும் அறிய வைக்கிறதும் கல்வியாக இல்லையே. அவர் பல நேரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு குடியரசில் எழுதுகிறார். நவரத்னம்னு ஒன்று எழுதியிருப்பார். அதில் சொல்லுவார், இந்த கல்வி முறையே மதிப்பெண்ணை வைத்திருக்கிறது. கிராமபோன் போல் பதிவு செய்ததை மீண்டும் எடுத்து சொல்லுகிற அந்த திறமை எவனுக்கு இருக்கிறதோ அதுதான் அதிக மதிப்பெண் பெற வைக்கும். எனவே அதிக மதிப்பெண் பெறுபவன் தான் பெரிய வேலைக்கு எடுக்க முடியும் என்ற ப பழக்கத்தை பாப்பான் தான் வசதிக்கு வச்சுக்கிட்டான். நம்ம அப்படி வைத்துக்கொள்ள முடியாது. தகுதியான தேர்வு நிலையை, அந்த தேர்வு தேறி இருந்தாலே அவனை அந்த வேலைக்கு எடுத்துக்கலாம். அதுதான் இடஒதுக்கீட்டில் இருக்கிற சில அம்சங்கள். இப்போ அப்படி இல்லை. இப்போ இரநூறுக்கு இரநூறு வந்து மதிப்பெண் வாங்கியவர்களை மருத்துவக் கல்லூரியில் பதினாறு பேர் தான் வாங்கியிருக்கான். இரநூறுக்கு இரநூறு வாங்கினவன். அதில் இரண்டு பேர் தான் முன்னேறிய சாதியைச் சேர்ந்தவர்கள், இரண்டு பேர் தாழ்த்தப்பட்டவர்கள், ஒருத்தர் அருந்ததியர். இப்படி ஒரு நிலை நாம் முன்னேறி வந்திருக்கிறோம். ஆனாலும் அந்த முன்னேற்றத்துக்கு காரணமானவற்றை விமர்சிக்கிறோம்.
அதையெல்லாம் தெளிவுபடுத்துகிற படங்களாகத்தான் இப்போது கல்வி முறைக்கு ஒரு புத்தெழுச்சியை, நமக்கான கல்வி நம்மவருக்கான கல்வி என்பது மட்டுமல்ல, அதை கொடுக்கிற ஆசிரியர்கள் நம்மவரை பற்றி நினைக்கிறவர்களாக, ஒரு புதிய சிந்தனை கொண்டவர்களாக செய்வதற்கு தோழர் எடுத்திருக்கிற முயற்சிக்கு, ஏன்னா நேரம் அதிகம் ஆயிடுச்சு, நாம் திட்டமிட்டதை விட ரெண்டு மணி நேரம் தள்ளி தொடங்கினோம். அவர் அதிகம் பேச வேண்டும் என்று நாம் எதிர்பார்க்கிறோம். அவர் இதை பற்றி அந்த கருத்துக்கு வந்த சூழலெல்லாம், ஏன்னா ஆசிரியர்களுக்கு நம்ம ஒன்று இன்னொன்று சொல்லிவிட வேண்டும். முதல்ல நாம் சொல்லுகிற குறை ரசனை இல்லை. நம்ம தோழர்லாம் கலை பண்பாட்டு கழகத்தின் சார்பாக சுயமரியாதை கலை பண்பாட்டு சேலத்தில் நம்ம தோழர்லாம் கலந்தோம். அப்போ ஒரு ஓவியர், நம்ம அமைப்பில் இருக்கிற தோழர், ஒரு சிறந்த ஓவியர், அவரிடம் சொன்னோம், நீங்கள் சில ஓவியங்களை தீட்டி கொடுங்கள் என்று சொன்னோம். அப்போது அவர் சொன்னார், நான் போட்டுருவனே, அதை சுவைக்கிற அளவுக்கு நம்ம ஆளுங்களுக்கு போதிய அளவுக்கு இங்கே வளர்ச்சி இல்லை என்று சொன்னார். அந்த மாதிரி போட்டால் புரிஞ்சிக்க முடியாது இவங்களால். இப்படித்தான் நாம் பல பேர் சொல்லி கொண்டு இருக்கிறோம். திரைப்படங்களுக்கு வந்து ஏன் நல்ல படம் கொடுக்கலாம், மக்கள் விரும்ப மாட்டேங்கிறாங்க, மக்கள் ரசிக்க மாட்டேங்கிறார்கள், எனவே இந்த படம் கொடுக்குறேன் என்று தான் மசாலா படத்தை எடுக்கிறோம்லாம் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அப்போ நாம் நமக்கான திரைப்படங்கள் வர வேண்டும் நினைக்கிற போது நாம் சிந்திக்கிற ரசிக்கிற முறையும் நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். தோழர் தான் குறிப்பிட்டார். இப்படிப்பட்டவர்களுக்காக நாம் ரசித்து அவர்களுக்கு ஊக்குவிப்பு கொடுத்தால்தான் அப்புறம் வருவாங்க. நாம் நல்ல படம் வேண்டும் என்று கருதுவோம், பேசுவோம். ஆனால் அது வெற்றி பெறவில்லை என்றால் அப்புறம் அடுத்த படம் கொடுக்கறது எப்படி அவர்களுக்கு மனது வரும்? இதை மனதில் கொண்டுதான் இந்த நிகழ்ச்சியில் நான் கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த திரைப்படத்தை பற்றி பாராட்டுவதோடு நின்றுவிடக்கூடாது, இதை பார்க்க செய்ய வேண்டும். அதன் வழியாக அது சொல்ல நினைக்கிற செய்தியை, இயக்குனர் சொல்ல நினைத்த செய்தியை சமுதாயத்தில் எடுத்துச் செல்வதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். அப்படிப்பட்ட முயற்சியை தோழர்கள் எடுக்க வேண்டும் என்ற வேண்டுகோளோடு ஒரு நல்ல திரைப்படத்தை கொடுத்த பார்க்கிற போது உண்மையிலே அது இறுதி வரைக்கும் பார்த்துட்டு இடையில வந்து கொஞ்சம் பார்க்கலாம், இதுக்கு வரைக்கும் பார்ப்போம், அரைகுறையாக பார்ப்போம்னு நினச்சாலும் கூட அது முழுமையாக இருந்து நம்ம ஈர்க்கிற அளவுக்கு அந்த ஒரு படத்தை கொடுத்திருக்கிற இயக்குனருக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த பாராட்டுகளை சொல்லி, இப்படிப்பட்ட ஏற்பாடு செய்திருக்கிற சுயமரியாதை கலை பண்பாட்டு கழகம் தொடர்ச்சியாக இப்படிப்பட்ட நல்ல படைப்புகளை பாராட்டுவது மட்டுமல்ல, அதை மக்களிடம் எடுத்துச் செல்வதற்கு, மக்களை பார்க்க செய்வதற்கான அப்படிப்பட்ட முயற்சியிலும் ஈடுபட வேண்டும் என்று கேட்டு மீண்டும் இயக்குநருக்கு நெஞ்சார்ந்த பாராட்டுகளை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.